Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம கூட former commentator and cricket analyst Vignesh sir இணைஞ்சிருக்காங்க. சார், செகண்ட் ஓடிஐ, அதாவது ஃபர்ஸ்ட் ஓடிஐ நம்ம ஒரு மாதிரி சண்டை போட்டு ஜெயிச்சிட்டோம். செகண்ட் ஓடிஐ கிட்டத்தட்ட நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு சில விஷயமா நடந்துருச்சு. எப்படி சார் பாக்குறீங்க?
இது வந்து ஒரு எக்ஸ்பெக்டட் ரிசல்ட்ஸ் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து டாஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஓகே.
அந்த டாஸை வந்து நம்ம தோக்கும் போது, இது கண்டினியூஸா டாஸை தோத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இது எவ்வளவு கன்சிக்யூட்டிவா டாஸை தோத்துட்டு இருக்கோம்னு நமக்கு ஓடிஐல தெரியல. ஏதோ நமக்கு லக்கே இல்லை டாஸ்ல. ஸோ டாஸ் யாரு தோக்குறாங்களோ அந்த டீம் தோக்குது. அப்படிதான் வந்து ஒரு ரிசல்ட்டை நம்ம பார்க்க வேண்டியதா போச்சு. இதை நீங்க எவ்வளவு அனலைஸ் பண்ணாலும் எல்லாத்தையும் சேர்த்து இந்த ஒரு சின்ன ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு ஸ்மால் போல்குள்ள போடுற மாதிரி ஒரு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த டாஸ். இந்த டாஸ் யார் வின் பண்றாங்களோ மேட்சை வின் பண்றாங்க, அவ்வளவுதான்.
Okay sir. அந்த அளவுக்கு குரூஷியல் டாஸ் அப்படின்னு சொல்றீங்களா சார்? இல்ல அந்த டியூ ஃபேக்டர்னால அது அப்படி சொல்ல வரீங்களா சார்?
சி, அதாவது உங்களுக்கு என்னதான் பிச்சு வந்து இப்போ பிச் நல்லா இருக்கு, ஹார்டா நல்லா இருக்கு உங்களுக்கு. இது ஒரு பேட்டிங் ட்ராக், சரிங்களா?
ஓகே.
பேட்டிங் ட்ராக்னு சொல்லி உங்களுக்கு இருக்கும்போது ரன்ஸ் வரதான் போகுது. 350 ரன். இப்ப நான் வந்து இந்தியாவை வந்து என்னடா 350 அடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. இந்தியா 400 அடிச்சிருக்கலாமே, ஏன் 350 தான் அடிச்சிருக்காங்கன்னு சொல்லி ஒவ்வொரு ஒரு விமர்சனம் வரும். இல்லாட்டி வந்து இந்தியா கேவலமா போலிங், இது எல்லாமே நம்ம பத்தி இன்னும் கொஞ்சம் நிறைய பேசலாம். அதெல்லாம் எதுவுமே அதெல்லாம் தாண்டி இது மேட்ரு என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்க, ஒரு பேட்டிங்க்கு இன்னும் நல்லா வந்துகிட்டே இருக்கு because of the dew factor second இன்னிங்ஸ்ல. So விக்கெட்ல ஏதாவது இருக்கணும் for the bowlers to exploit. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஒரு ஃபாஸ்ட் பவுலருக்கும் இல்லை, ஒரு ஸ்பின்னருக்கும் இல்லை அப்படின்னு இருக்கும்போது, ஒரு அண்ட் பேட்டிங் வந்து இம்ப்ரூவ் ஆகும்போது செகண்ட் இன்னிங்ஸ்ல, ஸோ டெஃபினட்டா அந்த 350 360 சேசபிள். இது முன்னாடி காலத்துல வந்து பார்க்கும்போது ஒரு 300 ரன்ஸ் மேல அடிச்சாலே ரொம்ப டஃப்பான்னு சொல்லலாம்.
ம்.
ஆனா இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில நீங்க பார்க்கும்போது அது வந்து டஃபா இல்லை. இப்ப வந்து இல்ல, இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு சந்தோஷ். அதாவது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, இந்த டோர்னமெண்ட்ல இருந்து ஒரு புது ரூல் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, 35 ஓவர்ஸ்க்கு அப்புறம் வந்து ஒரு ரெண்டு நியூ பால் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அதுல இருந்து ஒரு நியூ பாலை எடுத்துட்டு அவங்க ஏதாவது ஒரு பால் வந்து யூஸ் பண்ணா போறோம் ஆஃப்டர் 35 ஓவர்ஸ்.
ஓகே. ம். ஆ. ஆமா.
இதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்றாங்க ஐசிசி. ஏன்னா ரிவர்ஸ் ஸ்விங்கை திருப்பி கொண்டு வரலாமா அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்கு. ஆனா டியூ ஃபேக்டர்லாம் இருக்கும்போது எங்க எங்க ரிவர்ஸ் ஸ்விங் ஆக போகுது. பாலே ஒரு தடவை 8-10 தடவை வந்து சேஞ்ச் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஈவன் KL ராகுல் அவரோட போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன்ல சொல்றாரு, அம்பையர்ஸ் கூடயும் ரொம்ப எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க, ஏன்னா பாலை வந்து பிடிக்கவே முடியல.
நேத்தி ஆமா சார்.
So they were considerate enough to actually change a ball so many times அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் வந்து நேற்றுக்கு ஆடுகளத்துல இருந்தது அப்படின்னு நான் சொல்றேன்.
ஓகே சார், நம்ம இப்போ இந்தியாவோட பேட்டிங்க்கு வந்துடலாம். எப்படி சொல்றது, ஜெய்ஸ்வால் ரோஹித்தை விட்டுடலாம் சார். பட் ஆனா அந்த ருத்துவோட அந்த செஞ்சுரியும் கோலியோட அடுத்தடுத்த செஞ்சுரியும் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? அண்ட் ஆல்சோ அவங்களோட பார்ட்னர்ஷிப் ரன்னிங் பிட்வீன் விக்கெட்ஸ்.
எனக்கு ரித்துவோடதையும் எனக்கு கோலியோட கேம்லயும் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டு பேருமே ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் கேம் பிளே அவங்க கிட்ட இருக்கு. எனக்கு கோலி கூடயும் அவர் வந்து அவரோட ஒரு கேம் பிளேல 2-3 ஃபிளா எல்லாருமே சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு ரன்ஸ் வந்து அவர் அடிச்சிருக்காரு. At the same point in time moving ball எப்பவுமே அவுட் ஆவாரு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். நேத்து இருந்த பிச்சில் வந்து அதுவும் கோலி கிட்ட இருக்கிற ஃபார்ம்ல வந்து அவர் 100 அடிக்காம இருந்தாதான் வந்து ஒரு டவுட்னு நான் சொல்லுவேன். வந்த ஒரு பால ஃபர்ஸ்ட் பின்னாடி அடிச்சாரு, ஒரு சிக்ஸ் ஒன்னு அடிச்சாரு. அது அடிக்கும் போதே வந்து எந்த அளவுக்கு அவர் கான்பிடண்டா இருந்தாரு அப்படின்னு நான் சொல்லுவேன். இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். கௌதம் கம்பீருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உள்ளுக்குள்ள அந்த டீம் சூழ்நிலையில இருக்கக்கூடிய விஷயத்துல, சரிங்களா, அவர் அங்க இல்லவே இல்லை. அந்த வைரஸ் அவருக்கு பரவல அப்படின்னு நான் சொல்லுவேன். அதாவது வந்து அந்த டெஸ்ட் வைரஸ் வந்து பரவல. இல்லாட்டி அந்த T20 அவர் ஃப்ரெஷ்ஷா நிறைய ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இங்க உள்ள வந்திருக்காரு. அவரோட கேம் பார்த்தீங்கன்னாக்க எந்த டவுட்டுமே இல்லாம ரொம்ப பாசிட்டிவ் கிரிக்கெட்டா இருக்கு. ஆனா பாக்கி இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட்டோடயே விளையாடிட்டு இருந்தாங்க. இதோட முக்கியமான ஒரு உதாரணம் நான் யார் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஜெய்ஸ்வால். ஜெய்ஸ்வால் வந்து ஒரு ஸ்டார்ட் கொடுப்பாரு, அவுட் ஆயிடுவாரு. நேத்து ஆடும்போது ரொம்ப கான்சியஸா ஆடினாரு. ரோஹித் சர்மாவாவது கொஞ்சம் பாசிட்டிவா ஆடினாரு. ஆனா ஜெய்ஸ்வால் அந்த மாதிரி இருக்கிற ஒரு பேட்ஸ்மேன் கிடையாது. ஜெய்ஸ்வால் எப்பவுமே ஒரு அடிச்சு விளையாடுற பிளேயரு. நேற்று ரொம்ப கான்சியஸ் அப்ரோச்ல ஆடினது காரணம் என்னன்னா, அவர்கிட்ட ரன் இல்லாதது. He wanted to come back to the Indian டீம்னு ஒரு விஷயத்துல இருந்தால மைண்டை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி நம்ம விளையாடுவோம் அப்படின்னு சொல்லி விளையாடும் போதும் அவர் ஒரு இடத்துல அவுட் ஆனாரு. ஸோ ஃபார்ம் அவர் இல்லை. எல்லாருக்கும் தெரியும் ஜெய்ஸ்வால் ஃபார்ம்ல இருந்தாருன்னா எவ்வளவு அடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. நேத்து ரொம்ப தொசுக்கி தொசுக்கி விளையாடின மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது. அது அவரோட நேச்சுரல் கேம் பிளே கிடையாது. ஸோ இதுதான் நான் வந்து ஒரு டிஃபரன்ஸா வந்து ஒரு கோலிக்கும் ஒரு ரோஹித் சர்மாக்கும் ஒரு ஜெய்ஸ்வாலுக்கும். ரோஹித் சர்மா அவங்க கோலியும் மைண்ட் ரொம்ப ஃப்ரீயா விளையாடுறாங்க. பாக்கி இருக்கிறவங்க அவங்க பொசிஷனை தக்க வைக்கிறதுக்காக விளையாடுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட 100% கொடுக்க முடியல.
ஓகே சார், இப்போ ருத்தோட கேம் பிளே பத்தி சொல்லுங்க சார். ஆக்சுவலி ருத்து வந்துட்டு நேத்தி ஒரு ஆஃப்டர் 50க்கு அப்புறம் பார்த்தா ருத்துவோட அந்த ஃபைனஸ்ட்னு சொல்லுவாங்களே சார், அந்த ஃபைனஸ்டான ஒரு ஸ்வீப் கிடைச்சிச்சு, புல்லா இருக்கட்டும், ஹுக் ஷாட் எல்லாமே வந்துட்டு ரொம்ப ஃபைனஸ்டா இருந்துச்சு. இந்த செஞ்சுரி அவர் அடுத்தடுத்த கேம்ஸ்ல ஓடிஐல அவரை தக்க வைக்க ஒரு காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அவரை அடுத்து தக்க வைப்பாங்களா?
அது வந்து நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவர் பொசிஷனை விட்டு விளையாடுறாரு. ஃபர்ஸ்ட் அதை நம்ம அக்செப்ட் பண்ணணும், சரிங்களா? எல்லாருமே அவங்க பொசிஷன், ஜெய்ஸ்வால் ஒரு ஆளு மட்டும்தான் வந்து அவர் பொசிஷன்ல விளையாடுறாரு. And Rohit Sharma and Kohli.
ஆமா.
So நம்ம ரோகோவை வந்து அங்க எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல, சரிங்களா? பாக்கி இருக்கிறவங்களோட பொசிஷனுக்கே அவங்க ஆடல. எனக்கு இன்னும் புரியலங்க. KL ராகுல் ஓகே ஏதோ அடிக்கிறாரு, 50 60 அடிக்கிறாரு. ஆனா எல்லாருக்குமே ஒரு பொசிஷன் இருக்கு. Is not four down batsman, சரிங்களா? டெஸ்ட்ல நீங்க ஓப்பனர், இங்க ஒரு ஃபோர் டவுன் பேட்ஸ்மேன். வாஷிங்டன் சுந்தர் ரெண்டு மேட்சா பர்ஃபார்மன்ஸே இல்ல. இப்போ நெக்ஸ்ட் கேமுக்கு கேள்விக்குறியா இருக்கு, அவர் இருக்க போறாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது ஈவன் ரித்துவே அவரோட என்ன ஒண்ணு சொன்னாருன்னா, அவருக்கே வந்து அது அறியாமையே அவர் சொன்னாரு, எனக்கு பால் ஹார்டா வந்து ஆடுறதா எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். நான் உள்ள போகும்போது 10 11 ஓவர் உன்னோட ஃபெமிலியர் டெரிட்டரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிக்கிட்டாரு. ஸோ அது வந்து என்ன மேட்ரு அப்படின்னா, அவர் பால் ஹார்டா இருக்கும்போது அந்த பஞ்சஸ் டிரைவ் ஆடி ஆடி அவருக்கு பழக்கம். ஸோ அந்த இதை ஆடிட்டு, ஆனா ஒரே ஒரு வார்த்தை சொன்னாரு, கோலி நல்லா ஹெல்ப் பண்ணாரு எனக்கு, எங்க வந்து சிங்கிள்ஸ் விளையாடணும், எங்க நான் டூஸ் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரொட்டேட்டிங் கேமை நல்லா கத்துக் கொடுத்தாரு அந்த மிடில் ஓவர்ஸ்ல அப்படின்னு. பட் ரித்துவோட கேம் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருக்கிற டைமிங் தாங்க. அது அடிச்சாருன்னா பார்க்க சின்னவரா இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப வெல் பில்ட்லாம் இல்ல. ஆனா அவர் அடிச்சாருன்னா பறக்கும் பால். அதுவும் வந்து இதுக்காக வந்து அவரு உடம்ப வச்சு சுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை. கிரேஸ்ஃபுல்லா வந்து ஒரு இன்சைட் அவுட் ஷாட், கவர்ஸ் மேல ஒன்னு அடிப்பாரு, ஒரு கட் ஒன்னு அடிப்பாரு, ஒரு புல் அடிப்பாரு, ஒரு ஸ்வீப் நீங்க சொல்ற மாதிரி இது எல்லாமே அவர்கிட்ட இருக்கு. ஆல்ரவுண்ட் கிரிக்கெட்டர். அந்த கிரிக்கெட் வந்து நம்மளால பார்க்கும்போதே அது கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியா இருந்ததுன்னு நான் சொல்லுவேன். ஸோ இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, என்னதான் டூ டவுன் விளையாடினாலும் அவரோட பொசிஷன்ல விளையாடல, ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு 100 தான் நான் சொல்லுவேன். இது ஒரு ஈஸி 100 ஃபார் ஹிம். ஏன்னா அவர் ஓப்பனிங் ஸ்லாட்ல இருந்தாருன்னா அது இன்னும் அவருக்கு மகிழ்ச்சி இருந்திருக்கும். ஓகே, குட் that இப்போ டூ டவுன்ல வந்து அடிச்சது அவருக்கு ரிலீஃப் வந்திருக்க தவிர அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஹாப்பினஸ் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவரோட பொசிஷன் ஆஃப் ஓப்பனிங் தான் அவரோட பெஸ்ட் ஸ்லாட் நான் சொல்றேன்.
ஓகே சார், நம்ம அப்படியே நம்ம இந்தியாவோட பவுலிங்க்கு வந்துடலாம். இந்தியாவோட பவுலிங்ல நம்ம பும்ராவை ஸ்டில் மிஸ் பண்ணிட்டு தான் இருக்கோமா?
கட்டாயமா இதுல வந்து எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஏன்னா உங்களுக்கு டெத் ஓவர்ஸ்ல யாரு போட போறாங்க? ஓகே, பும்ரா இந்த மேட்ச் உள்ள வந்திருந்தாலுமே நான் ஒண்ணு சொல்லுவேன், எல்லாரும் சொல்லியிருக்கலாம் பும்ரா வந்தாலும் பும்ரா ஏதாவது ஒண்ணு பண்ணியிருப்பாருன்னு. சரி, இதுல ஒரு சின்ன ஒரு ஸ்மால் டிஃபரன்ஸ் இருக்குங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் மேட்சுக்கும் செகண்ட் மேட்சுக்கும் ஒரு ஸ்மால் டிஃபரன்ஸ் இருக்கு.
ம்.
ஃபர்ஸ்ட் மேட்ச்ல நம்ம என்ன பண்ணோம்னா குவிக் விக்கெட்ஸ் நியூ பால்ல எடுத்தோம், சரிங்களா? குவிண்டன் டிகாக்கா இருக்கட்டும் சரி, அதுக்கப்புறம் வந்து எய்டன் மார்க் எல்லாருமே வந்து அவங்க பெரிய லெவலுக்கு ஸ்கோர் அடிக்கல. அதுக்கப்புறம் வந்து மிடில் ஆர்டர் டிபெண்டன்சி கொஞ்சம் நிறைய வந்துச்சு. இந்த மேட்ச்ல அந்த மாதிரி இல்லவே இல்லை. ஓகே, குவிண்டன் டிகாக் அடிச்சு அவுட் ஆனாரு, அதெல்லாம் okay, but everybody got a start. அதுதான் டிஃபரன்ஸ். இந்த 350 360 ரன்ஸ் சேஸ் போகும்போது ஒரு செகண்டா போலிங் போடக்கூடிய ஒரு டீமை வின் பண்ணணும்னா அந்த நியூ பால் டைம்ல விக்கெட் எடுக்கணும். நேற்று ஸ்விங்கும் இல்லை நியூ பால்ல அந்த அளவுக்கு.
ம்.
ஸோ அதனால அந்த ஒன்றும் பண்ண முடியல.
ம்.
ஏதாவது கொஞ்சம் விக்கெட்ல இருந்து ஏதாவது இவங்க ஏதாவது பண்ணியிருந்தாங்க, ஒரு நல்ல பால் போட்டு விக்கெட் எடுத்திருந்தாங்கன்னா மேட்ச் வந்து டேர்ன் ஆயிருக்கும். ஸோ பும்ரா இல்லாதது ஒரு ஃபீலிங் எல்லாமே நம்ம சொல்லலாம். ஆனாலுமே விக்கெட்டோட சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னாக்க அது வந்து பும்ரா நியூ பால்ல விக்கெட் எடுத்திருக்கலாம், இவங்க எடுக்கல. ஒரு இல்லாத ஆளை வந்து நம்ம எப்பவுமே நம்ம நிறைய விமர்சனம் பண்ணுவோம். But we have to learn.
கண்டிப்பா.
ஏன்னா அவருக்கும் நம்ம ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் பார்க்கணும், கரெக்டுங்களா? அவர் டெஸ்ட் ஆடுறாரு, ஒன் டே ஆடுறாரு, T20 ஆடுறாரு. ஒரு பேக் இன்ஜுரி வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். ஏன்னா இப்போ 2026 வேர்ல்ட் கப்புக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம், நமக்கு பும்ரா டெஃபினட்டா வேணும். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு சீரீஸும் ஒவ்வொரு கேமும் வந்து பார்த்து பார்த்து தான் வந்து பும்ராவோட work load management. So Bumrah இல்லைன்னா வேற யாரு அதை எடுத்துட்டு போக போறாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் அர்ஷ்தீப் நேற்று நல்லா தான் போட்டாரு. ஓகே, ராணா வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச்ல விக்கெட் எடுத்தாரு, செகண்ட் மேட்ச் விக்கெட் எடுக்கல.
ம்.
ஓகே, ஆனா disappointing of the all the three நம்ம பார்க்கும்போது பிரசித் கிருஷ்ணா தான்.
பிரஷித்.
ஓகே, விக்கெட் எடுத்தாலும் அவர் நம்பர் ஆஃப் ரன்ஸ் போனதுதான். ஸோ இவங்க மூணு பேருமே டால் ஃபாஸ்ட் பவுலர்ஸ், சரிங்களா? இந்த டால் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இப்போ ஒரு ஷமி பாத்தீங்கன்னா அவர் ஒரு நிப்பியா ஒரு பால் உள்ள இறக்குவாரு, இல்லாட்டி ஒரு பால் நல்லா ஸ்லைட் ஆகும். அந்த அளவுக்கு அவர் முகமது ஷமி டால் ஃபாஸ்ட் பவுலர் கிடையாது. இவங்க மூணு பேருமே டால் ஃபாஸ்ட் பவுலர். அவங்க ஹைட்டை யூஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் பவுன்ஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. கன்சிஸ்டன்ட் லைன் அண்ட் லென்த்ல நான் இல்லைன்னு சொல்லல. ரொம்ப வேவர்டா இருந்தாங்க, ஒரு ரொம்ப ரஸ்டியா இருந்தாங்க. அந்த ரஸ்டினஸை வெளியில எடுத்துட்டு அவங்க ஷார்பன் பண்ணாங்கன்னா இந்த மூணு போலர்ஸ் மேலே எனக்கு ஒரு கான்பிடன்ஸ் இருக்கு. பட் அது லைன் அண்ட் லென்த் அண்ட் அந்த மேட்ச் அவேர்னஸை கொண்டு வரணும். அந்த மேட்ச் அவேர்னஸை கொண்டு வரது பும்ரா ஏன் கொண்டு வர்றாருன்னா அவர்கிட்ட அவருக்கு அவரோட ஸ்ட்ரென்த் தெரியும் அண்ட் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அங்க பேசுது.
ம்.
அதுதான் மேட்ரு. இன்னும் அவங்களுக்கு இந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகல. இதுக்கான காரணமும் இருக்கு சந்தோஷ். நம்மளும் மாத்திக்கிட்டே இருக்கோம் டீமை, சரிங்களா?
ம்.
போலிங்லயும் மாத்திக்கிட்டு இருக்கோம். எந்த மூணு ஃபாஸ்ட் போலர்ஸ் தானா, இந்த ஃபாஸ்ட் போலர்ஸ் இருக்காங்களா இல்லையா, திடீர்னு வேற யாராவது ஒருத்தவங்க உள்ள வராங்க, இல்லாம போறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும்போது அர்ஷ்தீப்பை வந்து ஒரு சீரீஸ டெஸ்ட் சீரீஸ உள்ள கொண்டு வரவே இல்லை. அது வேற நம்ம நிறைய விமர்சனம் பேசிட்டு இருந்தோம். ஸோ அவர் என்ன ஸ்பெஷலிஸ்ட், அவர் என்ன போட போறாரு, என்ன மாதிரி இருக்க போகுது, அந்த பிளான் யாருக்குமே தெரியாம இருக்காங்க. பேட்டிங்க்கு எந்த அளவுக்கு பிளான் இல்லாம இருக்காங்களோ போலிங்க்கும் அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நீங்க பாருங்க, ரோஹித் சர்மா, கோலி, போலிங்ல பும்ரா, இவங்களை மூணு பேரை தவிர பாக்கி எல்லாருமே ஒரு எக்ஸ்பெரிமெண்டேஷனா தான் வந்து இன்னைக்கு கௌதம் கம்பீர் யூஸ் பண்றாரு. அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
Okay sir. இவங்க தான் சொல்றாங்க, பிளேயர்ஸ் எல்லாருமே ஒரு டிரான்சிஷன் பீரியட்ல இருக்கோம். யாருமே வந்து ஒரு 15 டெஸ்ட் கூட ஆடினது இல்ல. அந்த அளவுக்கு அன்எக்ஸ்பீரியன்ஸ்டு யங்ஸ்டர்ஸ் தான் வந்து இருக்காங்க. அப்படிங்கிறம்போது இந்த மாதிரியான எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வந்துட்டு அவங்கள வந்து அடுத்து ஒரு லாங் ரோப்புக்கு கொண்டு போகுமா சார்?
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், நீங்க எக்ஸ்பெரிமெண்ட்ங்கிறது எப்போ நீங்க பண்ணணும், சரிங்களா? ஒரு பொசிஷன்ல அவங்களுக்கு விளையாட வரல அப்படின்னாக்க நீங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம், சரிங்களா?
ம்.
உங்களுக்கு இவங்க இப்படிதான் போலர், இவங்க இதுதான் பேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது பேட்ஸ்மேனுக்கு எப்போதுமே ஒரு ஆர்டர் இருக்கு விளையாடுறதுக்கு, சரிங்களா? ஓப்பனரா, மிடில் ஆர்டரா, டாப் ஆர்டரா, மிடில் ஆர்டரா, லோவர் மிடில் ஆர்டரா, அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கு. அந்த பொசிஷனை விட்டு விளையாடும் போது அதுல என்னங்க பெரிய எக்ஸ்பெரிமெண்டேஷன் வந்திருக்கு, சரிங்களா? அந்த பொசிஷன்ல சரியா விளையாடல. என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க ரித்துராஜை உள்ள கொண்டு வரணும், ரித்துராஜ் தான் ஆட வைக்கணும் அப்படின்னாக்க அவரை ஓப்பனிங் ஸ்லாட்ல தான் என்ன பொறுத்த வரைக்கும் ஆட வைக்கணும், சரிங்களா? ஜெய்ஸ்வால் ஆட வைக்கணும்னா ஜெய்ஸ்வாலுக்கு நீங்க எப்பவுமே ஓப்பனிங் ஸ்லாட் கொடுக்குறீங்கல்ல, ஏன் நீங்க ஜெய்ஸ்வால செகண்ட் டவுன் நீங்க கொண்டு வர மாட்டேங்கிறீங்க, சரிங்களா? ஒரு ஆளுக்கு வந்து அந்த ஃபேர் ட்ரீட்மெண்ட், இன்னொரு ஆளுக்கு ஒரு அன்ஃபேர் ட்ரீட்மெண்ட், ஏன் அந்த மாதிரி இருக்கணும்? அதுதான் என்னோட கேள்வி. அப்படி இருக்கக்கூடாது. எக்ஸ்பெரிமெண்ட் பண்றீங்கன்னா எல்லாரும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்றீங்களா? எக்ஸ்பெரிமெண்ட் வந்து நீங்க ஏதாவது டொமஸ்டிக் மேட்சஸ்ல போய் ஏன்னா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம். இன்டர்நேஷனல் மேட்சஸ் நீங்க பார்க்கும்போது ஒவ்வொரு விஷயமும் வெரி இம்பார்ட்டன்ட். அதுவும் நீங்க டெஸ்ட், நீங்க ஒன் டே விட்டுருங்க, பட் டெஸ்ட்ல ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம WTC பத்தி நம்ம முன்னாடியே நிறைய பேசியிருக்கோம்.
ம்.
இங்க போயிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல, இன்எக்ஸ்பீரியன்ஸ் சைட்னால நம்ம வந்து இந்த மாதிரி டோட்டலா நாங்க ஆளை மாத்திக்கிட்டு நம்ம பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்றதெல்லாம் எனக்கு ஏதோ ஒரு அபத்தமா இருக்கிற மாதிரி தான்.
Okay sir. நம்ம அப்படியே சவுத் ஆப்பிரிக்காவோட அந்த பேட்டிங் லைன் அப்புக்கு வரலாம் சார். அப்படிப்பட்ட ஒரு லைன் அப்புக்கு நம்ம அவ்வளோ அட்டாக்கிங் மோட்ல இருந்தோமா? பிஃபோர் 35 வச்சுப்போமே. டியூ ஃபேக்டர் ஓகே. அது எல்லாருமே இது பண்ணதான். பட் பிஃபோர் தட்டே வந்து நம்ம அவ்வளோ அட்டாக்கிங் தான் இருந்தோமா? ஃபீல்டிங்ல அவ்வளோ சொதப்பல்ஸ் இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி போச்சுல அதுக்கு.
ஃபீல்டிங் நான் சொல்லுவேன், ஃபீல்டிங் தான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். கேட்ச் விட்டாங்க, ஓகே, மிஸ்ஃபீல்ட்ஸ் இருந்தது, ஓவர் த்ரோ இருந்தது. நீங்க இவ்வளவுதான் ஃபீல்டிங் நீங்க சொன்னாலுமே எவ்வளவு ஒரு ரன் சேவ் பண்ணிருக்க முடியும்? ஒரு 20 ரன்ஸ், ஒரு 30 ரன்ஸ், சரிங்களா?
ம்.
ஆனா நீங்க ஸ்கோர் போய் பாருங்க, 47 ஓவர்ஸ்லேயே முடிச்சிட்டாங்க. 49th 50th over வரைக்கும் நீங்க இழுத்து அடிச்சாங்க தவிர 46 47 ஓவர்ஸ்லேயே முடிச்சிட்டாங்க.
ம்.
அந்த 20 ரன்ஸ் 30 ரன்ஸ் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருந்தாலும் அதையும் அடிச்சிருப்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன ரன் கொடுத்தாலும் +1 ரன் அடிக்கிறதுக்கு ரெடியா இருந்தாங்க அவங்க. ஸோ அந்த சுச்சுவேஷனும் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ பேட்டிங்க்கு நான் கிரெடிட் கொடுக்கணும், கொடுக்க முடியாதுன்னு சொல்றேன். ஏன்னா 350 ரன் அடிக்கிறதுங்கிறது ஈஸி கிடையாது.
ஆ.
மார்க்கரம் அவரோட 100 டாப் ஆஃப் the order ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் வந்து ஒரு பவுமா கிட்ட என்கிட்ட பிடிச்ச ஒரு விஷயம்னா, அவ்வளவு இதுவா இருந்தாலும் குட்டியா இருந்தாலும் உள்ளுக்குள்ள வந்து அவ்வளவு கூலா அந்த சுவிங்கம்மை போட்டுட்டு அதாவது பார்க்கும்போதே வந்து ஒரு கூல்னஸ் வர மாதிரி இருக்கு. என்ன வேணாலும் நீங்க என்ன பண்ணிக்கோங்கடா, என்ன வேணாலும் இது பண்ணிக்கோங்கடா, எனக்கு தெரியும், நான் சீரீஸ் ஆடும்போது ஆடிக்கிறேன், எனக்கு அந்த இடத்துல எப்படி விளையாடணும்னு சொல்லி தெரியும். அவர் ஒரு பிஸி பிளேயரா அவர் அந்த இடத்துல வந்து விளையாடிட்டு இருக்காரு. பட் முக்கியமான ஒரு ரெண்டு பிளேயரை நான் சொல்லி ஆகணும்னா பிரீத்கே ஒண்ணு, அதுக்கப்புறம் வந்து நம்ம சிஎஸ்கேவோட நட்சத்திர எதிர்கால நட்சத்திர வீரர் நான் சொல்லுவேன் டெவால் பிரேவிஸ். சரிங்களா? டெவால் பிரேவிஸ் கிட்ட அவ்வளவு ஷாட்ஸ் இருக்கு. நேத்து மேட்ச்லயும் அவர் நினைச்சிருந்தாருன்னா 40 ஓவருக்குள்ளேயே முடிச்சிருக்கலாம். அந்த மாதிரி ஒரு பிளேயர், ஒரு ஜூனியர் ஏபிடி அப்படின்னு சொல்லி தான் அவங்க ஊர்ல வந்து சொல்லிட்டு இருக்காங்க, பிராண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த அளவுக்கு அவர் வரல.
ம், ம், ம்.
பட் ஆனா அவர்கிட்ட இருக்கிற ஷாட்ஸ் நேற்று பாத்தீங்கன்னா 50 ரன் 30 பால் தான் அடிச்சிட்டாரு அவரு. அதுக்கப்புறம் போய் ஒரு தேவையில்லாம ஒரு பால் திருப்பியும் போய் ஒரு சிக்ஸ் அடிச்ச அப்புறம் இன்னொரு பால் ஒண்ணு அடிச்சு அதுக்கப்புறம் கூட லாங் ஆன்ல ஒரு கேட்ச். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், அவர் ஒரு 100 ரன் ஈஸியா அடிச்சிருப்பாரு. ஒரு 60 பாலே அடிச்சு முடிச்சு 40 ஓவர்ல முடிச்சிருந்தாங்கன்னா அது வந்து ஒரு பயங்கர இதுவா இருந்திருக்கும். ஸோ இந்த மிடில் ஆர்டரும் அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்தனிங்கா இருக்கு. நேற்று இன்னொரு ஒரு பேட்ஸ்மேன் ஆடாது யாருன்னா மார்க்கோ யான்சன். சரிங்களா? நான் ஒரு வெரி குட் ஆல்ரவுண்டர்னு சொல்றேன்.
ஆமா.
அவரும் அடிச்சிருந்தாருன்னு வச்சுங்களேன், இந்த 49 ஓவர்ஸ் வரைக்கும் வராது. ஸோ ஃபீல்டிங்லாம் விட்டுருங்க, அந்த பேட்டிங் லைனை பார்த்தீங்கன்னா நேத்து எல்லா இடத்துலயும் வந்து ஒரு டிக் பாக்ஸ். ஒரே ஒரு இடம் யார் அடிக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா குவிண்டன் டிகாக் மட்டும்தான். சரிங்களா?
ம்.
அவருக்கு ஒரு சின்ன ஸ்டார்ட் கொடுத்தாரு, that's okay. It was not 5 for 1 3 for 1 அந்த மாதிரி இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாருமே ஒரு டிக் பாக்ஸ் வந்து அங்க போட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பேட்டிங் லைன் ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஆக்சுவலி இந்த இல்ல சார், இந்த சவுத் ஆப்பிரிக்கா டீம் பார்க்கவே கொஞ்சம் பயமாவும் இருக்கு சார். ரொம்ப ஏன்னா பேட்டிங்காவும் செம்மையா இருக்காங்க. ஆல் ரவுண்டர்ஸும் பக்காவா ஃபிட்ல இருக்காங்க. பவுலரும் அவங்களுக்கு அந்த பிட்சுக்கு என்ன பண்ண முடியுமோ அத பண்றாங்க. ஒரு செம டீமா தான் இருக்கு இந்த சவுத் ஆப்பிரிக்கா டீம் ஆக்சுவலி.
இது காரணம் என்ன சந்தோஷ், நீங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்க்கணும். எல்லாருக்குமே அவங்களோட ரோல் டிஃபைன்டா தெரியுது.
ம்.
இதே வந்து நீங்க வந்து ஒரு கௌதம் கம்பீருக்கு அடியில அவங்களோட ரோல் என்னன்னு சொல்லி தெரியல. இது நான் ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள், ஒரு தமிழ்நாடு வீரரை நீங்க அவரை ப்ரமோட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அவரை 3 டவுன். இப்போ நான் ஒண்ணு கேட்கிறேன், அக்ஷர் பட்டேல் வந்து அவரை உட்கார வச்சுதானே வாஷிங்டன் சுந்தரை நீங்க ஆட வச்சிருக்கீங்க, ஆனா அவரை எக்ஸ்பிரஸ் பண்ண விட மாட்டேங்கிறீங்க. ஓகே, இவரை திடீர்னு ஒரு 3 டவுன், திடீர்னு ஒரு 7 டவுன், திடீர்னு ஒரு 1 டவுன். சரிங்களா? ஒர்க் அவுட் ஆகல. போலிங் அதே மாதிரி. ஓகே, ஒரு போலர்னா நீங்க அவருக்கு போலிங் கொடுக்கணும், ஒரு ஆல்ரவுண்டர்னா 10 ஓவர் நீங்க கொடுக்கணும், நீங்க அதுக்கு கொடுக்கவே இல்லை.
<coughs>
சரிங்களா? நீங்க பேட்டிங் ஓகே, பேட்டிங் ஃபெயில், இன்னைக்கு நேத்து ரன் அவுட் விட்டுருங்க. ஓகே, எல்லாருக்குமே ரன் அவுட். ஏன் ரன் அவுட் ஆனாரு, எப்படி ஆனாருங்கிறது வேற விஷயம். எல்லாருக்குமே வந்து ஒரு இதுல ஒரு ரன் அவுட் ஆகலாம். ஓகேங்களா, விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச்ல கொஞ்சம் கையில அடிச்சுட்டு அவுட் ஆனாரு, அது தேவையில்லாத ஒரு விஷயம். அவரும் ப்ரெஷர்ல இருக்காரு, நான் இல்லைன்னு சொல்லல. ஏன் அந்த ப்ரெஷர் வருதுன்னா அவரோட ரோல் இன்னும் என்னன்னு சொல்லி டிஃபைன் ஆகாம உட்காந்துருக்கு. அவங்கள உட்காந்துட்டு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்போது அந்த மாதிரி ஒரு விஷயம் வருது.
என்னை பொறுத்த வரைக்கும் அதை பண்ணக்கூடாது. அந்த ஒரு ரீசன்னாலதான் சந்தோஷ், சவுத் ஆப்பிரிக்கா நீங்க கம்பேர் பண்ணும்போது சொல்றீங்க தெரியுமா சார், பேட்டிங்கா இருக்கட்டும் போலிங்கா இருக்கட்டும் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எங்கேயோ இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது என்ன பண்ண போறாங்கன்னு. இந்தியால இருக்கிற பிளேயர்ஸ்க்கு அவங்க என்ன பண்ண போறாங்கன்னே தெரியல. அதுதான் டிஃபரன்ஸ்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
நன்றி.